வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, அம்மா வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம்.
நாமினேஷன் தாக்கல் பட்டு ஓட்டு கேட்டுங்கிறார். இன்னைக்கு உன் பொண்ணை கேட்கவன், நாளைக்கு உன் பொண்டாட்டிய
கேட்கலாமா? டேய் கேட்கலாமாடா?
கேட்க மாட்டான்னு நினைச்சியா?
கேட்டானே ஒரு கேள்வி.
ஐயா ஐயா ஐயா
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஐயா, இந்த இடத்திற்கு நீங்களே வரவில்லை என்றால் அந்த கொடியவைய கற்பையை சூறையாடி இருப்பான். ஐயா ஐயா, தெய்வம் போல வந்து மானத்தை உயிரை காப்பாற்றி விட்டாய். மானத்தை காப்பாற்றி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் சென்று வருகிறேன்.
என் மார்க்கம் வாங்கிட்டு பெண்ணே நீ யார்? நீ எந்த நாட்டை சேர்ந்தவள்? உடைய பெயர் என்ன?
இந்த விஜயபுரி நாட்டைச் சேர்ந்தவள், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். என் பெயர் ஸ்ரீதேவி. பெயர் சொல்லிட்டேன்.
ஸ்ரீதேவி. நில். ஒரு பெண்ணுக்கு உயிரினும் மேலானது கற்பு.
ஆமா
அப்படிப்பட்ட கற்பிணியை காப்பாற்றவன் நான். என்னை யார் என்று அறியாமல் செல்கிறாயே, இது முறைதானா?
ஆமா, நீங்க யாருங்க?
நான் யார் தெரியுமா?
யார்?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ சுந்தர்.
இளவரசரா?
ஆமா.
நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நீ மட்டும் முடியாது, இங்க இருப்பவர் யாருமே என்னை பார்த்திருக்க முடியாது.
காஞ்சிபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வரீங்களா?
ஆமா, காலைல தான் ஜாமீன்ல வந்தேன்.
ரவுடி போல இருக்குதுப்பா.
டிஎம்பி நாடன் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அது யார் அதே உரைத்து அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன்.
நம்பர்
இருந்த பொழுதிலும் அவர் மீது வராத காதல் உன்னை பார்த்த உடனே வந்துவிட்டது. வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு என்று முடிவெடுத்து விட்டேன். கட்டணைத்து உணர் முத்தம்.
வேணாங்க. ஐயோ,
அம்மா பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி,
என்னம்மா தலையெழுத்தா போச்சு. ஐயோ,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
பட்டாம்பூச்செடி நீ
பட்டாம்பூச்சிடி,
தலையெழுத்தா போச்சம்மா.
கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி, பல பலனை சொல்லிக்கிறியே பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவனை கையை பிடிக்க உமா கொடுக்கணும்.
ஆமா.
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி.
ஐயோ ஐயோ, அம்மா, என்ன ரோதனையா இருக்கு.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானு, அது நானு.
நானே நானே.
நாலு பேரு மத்தியில குங்கும நெத்தியில நானு, அது நானு.
வேணாங்க.
உருவாங்கம்மா வெறித்தாலும் உன்னை பிரித்தாலும் சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன்.
என்னம்மா இது?
ஒரு நொடி உன்னை பார்த்தாலே மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது.
ஐயோ,
சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண நானும் உண்மையா, தூக்கி போட நீயும் பொம்மையா.
வேணாம் வேணாம்
பாட்டே பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி.
காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு, தேடி வண்டி போனேன்.
வேணாங்க.
காலையில எழுந்திருச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு, தேடி வண்டி போனேன்.
நானே
பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி பக்காவாக வந்து நிற்பேன் நானு, 10 மணிக்கு நானு. மஞ்சள் தாலி கட்டானந்தி, கெட்டி மேல கொட்டானந்தி, என்னோட அம்மாவுக்கு மருமகனி. பள்ளிக்கூடத்து வழியில வந்து சுத்தமாக மனைவியாக நீ வர பாடுற பூங்க. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, 10 ரூபாய் சாக்லேட்டு பக்குவமா வாங்கி விட்டுடு.
வேணாங்க, சளி பிடிச்சுக்கோ.
பட்டாம்பூச்செடி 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 பட்டாம்பூச்செடி. வழி நடுக காட்டு மல்லி பூத்திருக்கு, யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. வழி நடுக காட்டு மல்லி.
என்னங்க?
என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
புளியாவிடு புளியாவிடு புளியாவிடு.
அம்மா அம்மா, எந்த எண்ணெய் விட்டுக்கிற? என்ன? ஏய், என்னையா?
மடையா, டேய், எதுக்குடா என்ன
அம்மா தான் கேட்டாங்களே என்ன விடுங்கன்னு. தோள்பட்டை வலி, தசைப்பிடிப்பு, இளம்பிள்ளை வாதம், முடக்குவாதம் இவைகளுக்கு சிறந்தது ஆகாஷ் கிளினிக், சேத்பட் ரோடு, நபி நாயகல் தெரு. Phone number 348474.
எங்க போடுறாங்க பாரு.
ஏய், போன் நம்பரு.
டேய்? ஆமா, இந்த எண்ணெய் எதுக்கு?
முடக்குவாதம்,
இந்த எண்ணெய் எதுக்கு?
இளம்பிள்ளை வாதம், அது மூலத்துக்கு.
அவர்கிட்ட கொடுத்த அந்த எண்ணெய் எதுக்கு? மூலத்துக்கா?
ஆமா,
ஏய், என்னடா வித்தியாசமா எண்ணெய் ஆகுது?
எல்லா எண்ணெய் விட இந்த எண்ணெய் தான் முக்கியமான எண்ணெய்.
முக்கியமான எண்ணெய்
ஆமா
ஐயா, முக்கியமான இடையா
எதுக்கு?
ஆமா ஆமாம்மா, விலை அதிகம்.
அது விலை அதிகமா இருக்கும் போல இருக்கு. ஆமா
எவ்வளவு வேலை இருந்தாலும் வாங்குற, எதுக்கு தேவைப்படுது?
இந்த எண்ணெய் எதுக்கு தெரியுமா? இந்த எண்ணெய் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலும்
நோய் நொடியால வலி வேதனால தவிக்கும் பொழுது, துடிக்கும் பொழுது
வலி தாங்க முடியாத வேதனை பட்டு இருக்கிற நேரத்துக்கு இந்த எண்ணெயை மேல ஊற்றிக்கின்னு வத்து குச்சி கீச்சு வச்சுக்கலாம்.
அப்ப என்ன என்னது?
இதுதான் மண்ணெண்ணெய்.
இந்த மண்ணை நீங்க கொளுத்தாத, உன் சிஷ்யன் வீட்டுல போட்டு வராம
அவனை கொளுத்திக்கிட்டு நம்ம கொளுத்திக்கிட்டு தான் நல்லது. அவனை ஏன் நம்ம கொளுத்தணும்?
வாடையா. ஏய், போடா.
ஐயா,
தேங்காய் எண்ணெய் விட்டுக்கன்னா மின்னு மின்னு இருக்குமா? கல்லெண்ணெய் விட்டுக்கன்னா கொய கொயன்னு இருக்கு. எந்த எண்ணெய் ஓணும்?
அவருக்கு என்ன தேவைப்படுதா?
போய் துண்ணு. அதான்டா போய் துண்டுறா.
அதை கொண்டு வேணா குழந்தை வாங்கிடும்.
ஓ, 41.
சரி, அந்த என்ன
இது மூலத்துக்கு உனக்கு தேவைப்படும். வேணாமா?
அது
இத பாருங்க, நானும் ஒரு 2 மாசமா தொண்டை கட்டிக்கிட்டு ரொம்ப வேதனைப்படுறேங்க.
என்னம்மா? ஓ my God,
leave போடனாலும் போட மாட்டேன்றாரு.
முடியலங்க, லீவும் போட முடியல. லீவு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாரு ஓனர்.
தொண்டை கட்டிக்கிட்டா?
ஆமா
உள்ளெல்லாம் ரணமா இருக்குது, வாயெல்லாம் உள்ள ரணமா இருக்கு,
ஐயா, இத பாருங்க, எக்ஸ்ரே கூட எடுத்து பாத்துங்க, ஸ்கேன் எடுத்து பாத்துங்க,
என்னம்மா?
வாயெல்லாம் உள்ள ரணமா இருக்கு.
கேன் எடுத்தியா?
உள்ள புள்ள ரணமா இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஓ, தொண்டையில கிச்சு கிச்சி, தொண்டையிலே கிச்சு கிச்சா.
ஆமா ஆமா,
செக்கு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போகுங்க.
அந்த மாத்திரை சாப்பிட்டா யாரு உக்காந்து ஆண்ட மகத்து?
நீ சொல்ற மாத்திரை கிச்சு கிச்சு அதிகமாயிடுனா.
இல்ல, விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகும் தான் விளம்பரம் இருக்குது.
ஆமா,
செக்கு மாத்திரை சாப்பிடுங்க.
ஆரோக்கிய வாழ்வினை
இந்த பெண்களே பிடித்தா ஆரம்பத்துல எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம்.
ஏன் என்னங்க?
அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பொம்பளைங்க நீங்க எங்களை விட மாட்டீங்க.
அப்புறம் எங்களுக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா?
ஏ ஸ்ரீதேவி, இவள் ஆசை மனதில் வைத்துக் கொண்டு ஏன் எதற்காக மறுப்பு தெரிவிக்கின்றாய்?
விடி விடி பாக்குற கொண்டாட்டம் மட்டும்.
இத பாருங்க, நான் யாருங்க? நான் ஒரு ஏழைங்க.
சைலண்ட் சைலண்ட் பேசாதீங்கன்னா.
எனக்கு என்று தாயில தந்தையில சொந்த பந்த உற்றார் உறவினர் யாரும் இல்லாத அனாதை. ஆமாங்க, இப்ப காதலிப்பீங்க, அப்புறம் கை விடுவீங்க.
ஏய், நான் கையெல்லாம் விட மாட்டேன்.
என்ன ஐயா காதலிச்சு கை
சத்தியமா கையில விட மாட்டேன். உண்மையா தான், நான் கையில விட மாட்டேன். ஓ, காதல் சதத்தை நானும் சொல்றேன். ஓஹோ, இவர் ஒரு நாட்டு இளவரசராக இருக்கிறார். நம்மை காதலித்து விட்டு கைவிட்டு விட்டு சென்று விட்டால் நம் வாழ்க்கை நிலைமை என்னாவது என்று மனதில் தயக்கம். அந்த தயக்கமே தேவை கிடையாது. நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் செத்துருவேன்.
நான் இல்லைன்னா இருந்து விடுவாயா? இந்த ஆம்பளைங்களே அப்படிதாம்மா.
ஏன்?
ஆரம்பத்துல ஒரு பெண்ணை பார்த்து காதலிக்கிட்டு பொழுது, அம்மா நீ ரொம்ப அழகா இருக்கிற, வாழ்ந்தா உன்னோடுதான், நீ இல்லை என்றா உனக்காக என் உயிரையே விட்டு விடுவாங்க. அப்புறம் எங்களை விட அழகு வாழ்ந்த பெண்ணு ஒன்று ரோட்டில் நடந்து போனா போதும், பாராதி மேல உக்காந்துக்கிற நாய் நாங்க தொங்க போட்டு பார்த்து கிடக்குத, அப்படி பார்த்து கிடப்பீங்க ஆம்பளைங்க.
கேட்டுங்கண்ணா, ஆம்பளைங்க நாங்கத்தான் பொம்பளைங்களை பார்த்தோன்னே பாரதி மேலே உக்காந்து நாய் நாக தொங்க போட்டு பாடுது, அது மாதிரி பார்த்து கிடக்குறோம்.
ஆமா,
ஆமா, பொம்பளைங்க நீங்க எப்படி?
நாங்களும் அப்படி இல்லைங்க. ஆமாங்க, ஒரு பெண்ணா பிறந்து விட்டா ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ வேணுங்க.
எப்படி
தாலி கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்யாமல் வாழ்பவள் தான் பத்தினி. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பெண்ணா பிறந்தவ குனிந்த தலை நிமிராம நடந்து போறாங்க.
எப்படி
என்ன போல பாருங்க.
நீங்க நடக்கிற நடைத்தான் பாக்குறமே. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஹீல்ஸ் வச்சு செப்பல் ஒன்று மாட்டிக்கணும், லெகின்ஸ் ஒன்று போட்டுக்கணும், சைடில் ஹேண்ட்பேக் ஒன்று தொங்க விட்டுக்கணும்,
ஏன் என்ன
இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
அது மாதிரி நடக்கிறீங்க.
ஏங்க இதுக்கு முன்னே நான் பொம்பளை வேஷம் ஆடி இருந்தியா?
ஆமா, அன்னைக்கு தான் ஆம்பளை வாசம் மாத்திக்கிறேன் நான்.
நடை உடை பாவனை அத்தனையும் அப்படியே இருக்கு.
இது பிறப்பில் வந்தது.
அப்படியாங்க, சரி இருக்கட்டும் விடுங்க. என்னங்க இத பாருங்க, நீங்க என்ன திருமணம் செய்ய வேண்டும் என்றா முறைப்படி அண்ணன் கிட்ட பெண் கேளுங்க.
ஆமா. ஐயோ அண்ணனா, இந்த கதையிலேயே பிடிக்காத கேரக்டர் இந்த அண்ணன் கேரக்டர் தான்.
ஏன் அண்ணனை விட்டுட்டு கல்யாணமா
உங்க அண்ணன் விட்டு ஓடி
அண்ணனை விட்டு கல்யாணமா, தங்கையை விட்டு ஒரு ஊர்வலமா.
முடியாதுங்க. இத பாருங்க, என் அண்ணன் யார் தெரியுமா? என் உடல் உயிர் மூச்சு பேச்சு அத்தனையும் அண்ணன் தாங்க. என் அண்ணன் இல்லை என்றா நான் இல்லை, நான் இல்லை என்றா என் அண்ணன் உயிரே விட்டு.
சீதாவி, உன் அண்ணன் மீது எந்த அளவுக்கு பாசம் பண்போடு அன்போடு இருக்கிற புரிந்து கொண்டே அறிந்து கொண்டேன். இருந்தாலும் ஏன் தாய் தந்திரத்தில் முறைப்படி பெண் கேட்குமாறு உரைக்கின்றேன். புறப்படும்.
மானம் போச்சு, மரியாதை போச்சு, தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
கேட்டானா ஒரு கேள்வி கேட்கலாமா?
என்ன ஐயா செனகல் கேட்டங்கிறான். ஒரு நாட்டு தளபதி யாரு? இந்நாட்டு இளவரசி உன் பொண்ணை கேட்கறான். இன்னைக்கு உன் பொண்ணை கேட்டவன் நாளைக்கு உன் பொண்டாட்டிய கேட்க மாட்டான்னு நினைச்சியா?
கேட்கலாமா? கேட்கலாமாடா? கேட்டானே ஒரு கேள்வி.
ரத்தம் கொதிக்குதுங்க. ஏங்க அவன் நாட்டுல இருந்தா எந்த நல்ல காரியம் நடக்காது.
உண்மைதான், கொஞ்ச கால நாட்டில் இருக்கவே கூடாது.
முதல்ல அவனை காலி பண்ணு. அவனை வெளியே கூப்பிட்டு சாவச்சிடறேன்.
அதற்கு வழி இருக்கு, வழி இருக்குடா.
கூப்பிடு அவனை.
தளபதியாரே, எதற்காக தெரியுமா? நமக்கு சேர வேண்டிய பகுதி பணத்தை எல்லா நாட்டு மன்னர்களும் செலுத்தி விட்டார்களா?
சொல்லுங்களேன். மன்னர் பெருமானி, நமக்கு அடைய சிற்றரசர்கள் அனைவருமே பகுதி பணத்தை செலுத்தி விட்டார்கள். ஒரு நாட்டு மன்னவனை தவிர.
எந்த நாட்டு மன்னவன்
மங்கள நாட்டை ஆளக்கூடிய மார்த்தாண்ட மன்னவன் பகுதி பணம் கேட்டால் செருக்காக மறுத்து பேசுகிறான் மன்னா.
மறுத்து விட்டான் அந்த மடையன். அவனை விடவே கூடாது. புறப்படுங்கள், பணத்தோடு வாருங்கள்.
அப்படியாகட்டும், வருகிறேன்.
புறப்படு.
ராஜா, அடுத்த தரம் வரும்போது ஜட்டி உள்ள போட்டுருவா. வயசு போலியா ஜட்டி உள்ள தானே போடுவாங்க, பேண்ட் மேலேயா போட்டுன்னு வருவாங்க. நல்லா முழிக்கிறாங்க திருவிழா காணாம போன மாதிரியே. அறுபது ஐடியா தெருவில் போனா காரி முழிய மாட்டாங்க. இதை பெருத்து வந்துக்கிறியா? சட்டி உள்ள பண்ண தெரியாதே. சின்ன குழந்தை கூட சட்டி உள்ள போட்டியா? நான் கூட பாரு உள்ள தானே போட்டுக்கிறேன். வெளியே போட்டு வெக்கமா இல்ல? என்ன மாட்டேன் விட்டா சுத்துறேன். அறிவு இல்லடா. சோத்துண்டியா பீத்து பிரியாணி சாப்பிடுறியா? அறிவு இருக்கணும். முழிக்கிறான் பாரு எப்படியா? பாரு, நான் ஜட்டி மேலே போட்டு வந்துக்கிறேன். நான் சத்தியமா சொல்றேன். கருப்பு கலர் உள்ள உக்கார லைட் வச்சுருந்தா பின்னால போய் உக்காந்துக்கிறாயா? துணி பர்த்தா கட்டியா? அறிவு இருக்கணும். பாக்குறவங்க கேவலமா சொல்ல மாட்டாங்க. எங்கே பேசிக்கிறான் ஏமா சொல்ல மாட்டான். போய் சொன்ன அவனை பாருண்ணா. ஜட்டி வேற கலர்ல போட்டா தேடி போது கருப்பு கலர்ல எடுத்துக்கிறானா?
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா அம்மா வணக்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம்.
நாமினேஷன் தாக்கல் போட்டு ஓட்டு கேட்டுக்கிறார்.
என்னை பெற்ற தந்தை ஸ்தானத்தில் உள்ளவங்க, என்னை பெற்ற தாய்மார்கள், உடன் பிறந்த சகோதரிகள் சகோதரர்கள் அனைவருக்குமே வணக்கம்.
10 ஓட்டு போட்டுருங்க.
முன்னோர்களெல்லாம் இந்த விழா ஏன் ஏற்பாடு பண்ணாங்கன்றது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அந்த காலத்திலேயே இந்த விழா ஏன் எடுத்தாங்கன்னா, குடும்ப பாரம் பெரிய பாரம், வருஷம் கணக்கில் குழந்தை அது இதுன்னு கஷ்டப்பட்டு நடக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்து ஒரு நாளைக்கு சொந்த பந்தம் 10 ஜனம் ஒன்றா சேர்ந்து இந்த விழா என்ற பேரில் ஒன்று கூடி வயிறு குடுங்க சிரித்து மனசு எனக்கா இருக்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடு. இவர் சொன்னாரா, அதனால நீங்க சிரிக்கிறீங்க.
ஏ சட்டியா தான் மேல போட்டா அதுக்கு போய் சொல்றான்.
சந்தோஷமா சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
நீ கேட்ட கேள்விக்கு
அது கூட இந்த வெள்ளை கோடு வச்சுதாப்பா கண்டுபிடிச்சேன் நானு.
நடுவர் ஒருத்தர் இருக்கிறாருப்பா.
ஆமா ஆமா ஆமா.
இந்த நடுவர் தான் இருப்பா.
யோ, நாளைக்கு வெளியே போனா யாருக்கு நாசிங்க? இந்த மாதிரி வராங்க என்ன தானே கேட்பாங்க.
சுதாகரே,
அறுபது இருக்குமா இருக்காதா?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
சுதாகரே, நீ தான் நடுவரை. சாலமன் பாப்பையா மாதிரி நடுவர் வந்து,
அன்பு தாய்மார்களே, சாலமன் பாப்பையா நான் தான்.
அதனால தான்ப்பா அவர் நடுவர். நீ நடுவராயிரு.
ஆமா ஆமா. ம்.
என்னமோ கேள்வி கேட்டாப்புல ரமேஷ், அதுக்கு நீ தான் பதில் சொல்லணும்.
ஆ ஆ. ஆமா.
ஜட்டி உள்ள போட்டு மேலே பேண்ட்டு போட்டா எப்படி, பேண்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே ஜட்டி போட்டா எப்படி?
ஜட்டி உள்ள பேண்ட் போட்டா, பேண்ட் உள்ள ஜட்டி போட்டா அவன் சாதா மேன்.
சாதா மேன்.
பேண்ட் போட்டு மேலே ஜட்டி போட்டா அவன் சூப்பர் மேன்.
அதே கத்தே
கெத்து. அதுக்கு நாலுலேருந்து போட்டுன்னு வராத, அசிங்க அசிங்கமாக கை தள்ளுவேன். போ உள்ள.
கை வாயிலே தள்ளுறா.
ஏய், எப்படா சாவ போற நீ?
ஆமா, நீ எப்ப சாக போற?
முனியாஸ்வரா, இவங்க தாண்டா பொலி கொடுக்கணும். அப்பா
உனக்கு தெவிச்சு கொடுத்துட்டு தான் போவாய்.
ஜட்டி மேலே போடணும் வந்துட்டு நடுவில் வேற
அவமானப்படுத்து.
ஏய் அத்தா பையா போவையா.
தளபதியாரே, புறப்படுங்கள். மலரோட போனாங்களா குழந்தைங்க
என்ன செய்ய ஒண்ணுமே தெரியலையே.
ஆபத்து, ஆபத்து, ஆபத்து.
ஐயோ போச்சா? யாருன்னா கருப்பு கட்டிட்டாங்களா?
டேய், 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 ஏன்டா குழந்தை அடிக்கிற?
யாருன்னா கருப்பு வாங்கிட்டாங்களா?
டேய்,
மதிக்கலையாங்கண்ணா?
ஏன்டா குழந்தை அடிக்கிற?
அப்பா ஆலமரத்தார் இல்லைனா
குமாரா
வேற எங்கேயுமே போகல நானு.
பணமரத்தாண்ட
திருடனுக்கு போட்டிய ஒரு இடமா உட்காரியா?
டேய் டேய் டேய்,
ஆலமத்தாண்ட உட்காருனா போய் வியாபாரத்தாண்ட உட்காந்து.
பணமரத்தாண்ட உட்கார்றா.
அங்கெல்லாம் உட்கார என் மேல வேற பார்த்துட்டு மரம் தெரியல எனக்கு.
வியாபாரத்தாண்ட உட்காருனா நேரா போய் காவா உள்ள உட்காந்து.
அண்ணா நந்தவனம் போகணும்னா நந்தவனத்துல பாம்பு
சரியா உட்காரு. சரியா உட்காருனா.
ரொம்ப நீட்டுற பாம்பு அப்பதான்
என்னண்ணா உங்களுக்கு திட்டவட்டம் இல்லாத உட்காந்துக்கிறா?
பாம்பு படம் எடுத்துதாடி.
படம் எடுக்குது. எப்ப ரிலீஸ்?
எடுத்த படம் வர தீபாவளிக்கு ரிலீஸ்.
யார் பாக்குறது?
உங்க குடும்பம் தான்.
டேய், நாங்களாம் ஏசில போய் பாக்குற ஃபேமிலிடா நாங்க.
நீங்களா ஏசியில பார்த்தாலும் ஓசியில் தானே பாப்பீங்க.
அப்பா, உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
என்னடா?
யாருன்னா செத்துட்டாங்களா?
டேய், என்னடா ஒரு மகிழ்ச்சியான செய்தி?
யாருன்னா செத்துட்டாங்களா? மகிழ்ச்சி.
நல்ல வார்த்தையே பேச மாட்டேடா பாவி நீ.
எங்க குடிச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசிட்டு உதவாங்க கிடக்கலாம்.
ஆமா,
அப்பா, திருமணத்திற்கு எனக்கு சம்மதம்.
ரைட்டு ரைட்டு.
சம்மதமா?
அலே போ போ போ
புறப்பட பெண் பார்க்கலாம்.
அப்பா நில்லுங்கள், அந்த சிரமத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
போ. ஏங்க
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
டேய், எங்களுக்கு தெரியாத
ஓ my God,
ஆமா பார்த்துட்டுமா, இதே நாட்டை சேர்ந்தவள்.
பெண்ணை பார்த்துட்டியா? எந்த நாட்டு இளவரசி? நம்ம நாடா?
டே நாடா.
நம்ம நாடா கைகுடையா.
ஆமா.
கன்றாவிலேசன் கங்க்ராச்சுலேஷன்.
டேய், thank you.
நம்மள மாதிரி கொடுத்து வச்சுக்கோ யாரும் கிடையாது ஐயா.
என்னடா சொல்ற?
கல்யாணம் கூட ஆடம்பரமா பண்ண தேவையில்லை, சிம்பிளா பண்ணா போதுங்க.
எப்படி?
ஆனா பொண்ணு அடிச்சு அமிச்சா கூட நம்மளுக்கு யாரு என்னன்னு கேட்க மாட்டாங்க.
என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியல, புரிய விளக்கமா சொல்லுடா.
ஆமா புரியல. அப்பா என்ன கேட்டாரு?
எந்த நாட்டு இளவரசன் கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் என்று உரைத்தேன்.
அப்புறம் யாரு?
தங்கச்சியோட அண்ணன் திருமணம் செய்வாங்க.
ஏங்க இந்நாட்டு இளவரசன் அவங்க தான்.
டேய், இதே நாட்டை சேர்ந்தவன் என்று உரைத்தேன், இளவரசி என்று உரைத்தேன் நான்.
வேற யாரு?
அப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள், அவருடைய பெயரோ ஸ்ரீதேவி.
ஐயா ஐயா,
ஏழைப்பட்ட பெண்ணா?
நம்ம தகுதி என்ன தரேன்னா ஒரு நாட்டு மன்னர் நீங்க ஏழுபட்ட குடும்பத்துல பொண்ணு எடுக்கத்தா இது வேலைக்கு ஆகாது.
ஏழைப்பட்ட பெண்ணா? அவளை மறந்து விடு.
அவ்வளவுதான்.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது.
ஓஹோ,
அப்பா
நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், மன்னர் பரம்பரை.
ஆமா,
என் தகுதி என்ன?
அந்த குடும்பத்துல போய் பொண்ணு எடுக்கலாமா?
அதான, அவளை மறந்து விடு.
வேலைக்கு ஆகாது.
அப்பா, ஸ்ரீதேவி மறந்து போற எனக்கு ஒரு வாழ்க்கையா? அவள் இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவை கிடையாது. இப்போது என் உயிரை போக்கிக் கொள்கிறேன்.
வாய் மூடு.
என்ன அப்படி முடிவு பண்ணிட்டீங்க?
ஏய். ஏய். ஏய், வா. ஏய். ஏண்டா 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் என்னுடைய அம்மா மகன் இறந்துருவானேன்னு அவங்க அழுகுறாங்க.
ஆமா, அம்மா அழுகுறாங்க.
உடல் ரத்த பாசம். என் தங்கச்சி அழுகுறாங்க, அண்ணன் இறந்துருவாருன்னு.
ஆமா, தப்பா நினைக்காதய்யா.
ஆமா, நீங்க எதுக்கு அழுவுறீங்க?
ஒரு குடும்பத்துல 2 ஆம்பளை புள்ள பிறக்குங்க. அந்த குழந்தைய நல்லா வளர்க்கணும், படிக்க வைக்கணும், வேலை வாங்கி தரேன்ட்டு எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்திருப்பாங்க.
அது ஒரு பெத்த தாய் தந்தபடியே கடமை.
அது அவங்க கடமை ஐயா. அதே அப்பா அம்மாவால சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத இருக்க நேரத்துல 2 புள்ள இருப்பான், 2 பேருமே கஞ்சி ஊத்த மாட்டான்.
வயசான காலத்துல
அதே அப்பா அம்மா இறந்துட்டா பாரு, கௌரவத்துக்குனாலும் 1000 ரூபாய்க்கு மாலை கட்டுவான். 8 கும்பிடணும், 16 கும்பிடணும். எங்க அப்பா அம்மாவுக்கு நான் தான் கொல்லி பண்ணுவான்.
டேய் உண்மைதான்டா.
எங்க அப்பா அம்மாவுக்கு கூத்து வச்சே அவன் தான்
இருக்கும் பொழுது தாய் தந்தைக்கு ஒருவேளை கஞ்சி யாரும் ஊத்த மாட்டாங்க.
கஞ்சி ஊத்த மாட்டான்.
அவங்க அப்பா ஒரு உணவிற்கே தவிப்பாங்க. ஆனா செத்த பிறகு ஆடம்பரமா செய்யணும்னு நினைப்பாங்க.
என்னத்துக்குங்க காலம் அப்படி போய்க்குது.
அப்படி போயிட்டு இருக்கு காலம். அதனால
அது மாதிரி நீங்க செத்துட்டு பிறகு யார் வந்து அழறாங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
அதனால உயிரோடு இருக்கும்போது அழுதுட்டுனா பார்த்துட்டு அப்புறமா செத்துரு.
அப்பா அண்ணன் இருந்து விட்ட நானும் உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? எங்க அண்ணன் இல்லாத எனக்கு மட்டும் என்ன வேலை? எங்க அண்ணன் இருந்துட்டா நானும் செத்துருவேன்.
சாவ போறியா?
சாவு போறியா?
போ போய் தூக்க மாட்டேங்க, போ போய் தூக்க மாட்டேங்குமா.
போ போ, வழி காட்டுறா பாரு. சாவு போ போ.
என்னங்க என்னங்க, நம்மளே மகன் இல்லைனா நானும் செத்துருவேங்க.
நீ ஒண்ணு சாவு போறியா?
நீ சாவ போறியாமா?
ஆமா
போய் சாவுங்க போ போ.
அந்த பில்டிங் மேல
பாவி.
போதும், ரெண்டு பேரும் போதும்.
மகாராஜா மகாராஜா, உன் பொண்ணு பொண்டாட்டி செத்துட்டு போற, நீயா உயிரோடு இருக்க போற? நீ செத்துரு.
முதல்ல நீ சாவுடா, சாவுடா முதல்ல.
வாங்க கும்பலா சாவலாம், கும்பலா சாவலாம் வாங்க.
மதிக்காத புள்ள இருந்தா என்ன, இல்லாம என்ன?
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க. கடைசி நேரத்துல கொல்லி போறதுக்காவது ஒரு புள்ள கொண்டு ஐயா.
ஒரே ஒரு மகன் நல்லா படிக்க வச்சுட்டா என் பேரை கெடுப்பான் இவன். ஏழைப்பட்ட பெண்ணா, எனக்கு தகுதியாது.
அப்படி சொல்லாதீங்கப்பா. அப்பா ஏழை பட்டு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட நம்ம மனசு இருக்கு.
என்னது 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 மனசு மனசு?
ஏழை கிட்ட தான் மனசு இருக்கும்பா. அப்பா இது வரைக்கும் எங்க அண்ணன் எத்தனை ஆசைப்பட்டிருக்கல
அதானே
தெருவில் போக முடியுமா?
உலகத்துல எதுனா கேட்டு
நானு கேவலமா பேசுவாங்க எல்லாம்.
ஐயா, அப்படிலாம் பேசாதீங்க ஐயா.
உன்னைத்தான் பாப்பேன். உங்க கௌரவத்தை எங்க அண்ணன் கௌரவ காதல் என்ன வருது? எங்க அண்ணன் காதல்.
குழந்தை நிலைமை என்ன ஆகுது, உள்ள நிலைமை என்ன ஆகுது ஐயா?
மதி
ஐயா ஏதோ இருமணமும் ஒரு மனமும் ஆகி போச்சுங்க.
ஆமாண்டா, ரெக்கமெண்ட் பண்றேன்.
நடந்தது நடந்து போச்சு. நடக்காத்து நடக்காத்து ஆட்டோவில் போச்சு.
நீ எதுக்கா போக போற?
நான் காலைல வேலையில போக போறேன், விடுங்க.
ஆமா,
கல்யாணத்தை முடிச்சலாங்க.
ஏங்க
ஏன்னா ஒரு ஆள் போச்சுன்னா என்ன பண்ணு?
வாய்ஸ் அவங்க இல்லைங்க.
கல்யாணம் சோறு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது ஐயா.
போடா கல்யாணம் சோறு சாப்பிட சாப்பிட
இருடா, என்ன சொல்ல வர? இருடா, என்னடி
கல்யாண சோறு சாப்பிட போறான்றான்.
நீ என்னதான் சொல்ல வர?
இத பாருங்க, பிள்ளையுடைய சந்தோஷம் தான் நமக்குங்க. அவன் விருப்பம் போல விட்டு
ஆமா ஐயா,
வளர்த்தா பாடுறா, வளர்த்தா பாடுறா, புள்ளிய வளர்த்தா பாடுறா. அவன் கௌரவத்தை விட்டுட்டு மதிக்காத ஏழைப்பட்ட பெண்ணை காதலிக்கிறான்.
வீட்டுக்காரன் ஏன் மேல ஏன் மேல
ஏழைப்பட்ட
விடுங்க.
ஐயா நல்லா பொக்கு வைக்கிறாரு.
எங்க கோவமா பேசி இளவரசி என்ன ஒண்ணு பண்ணிட்டு போறாரு ஐயா.
எல்லா பேரும் ஒரே பக்கமா இருக்கிறீங்களா?
எல்லாம் ஒரு மனசாயிட்டா திருமணம் தான்.
எல்லாம் ஒரு கும்பல் ஆயிட்டோம், ஒரு கும்பல் ஆயிட்டோம்.
என் பேச்சு கேட்க மாட்டீங்க.
நீ மட்டும் தனியா நிக்க போற, விடு.
தலையெழுத்துறா தலையெழுத்துறா.
விடுங்க.
சரி, எப்படியோ ஒண்ணு.
வச்சுக்கிட்டு குடும்பம் பார்த்தா அவரு விடு.
ஆமாண்டா, வாழ்க்கை செய்ய போறோம். அவன் அவன் கையில எல்லாமே.
நல்லதா கெட்டதா அவரே பாத்துக்கிட்டோம்.
வாடா மனக்குளத்தோடு வாடா.
போ.
எங்க அப்பா எங்க அப்பா.
அப்பானா அப்பா தான்.
ஆமா, பாடுறான்.
யார்றாவன்?
என்ன
ஏண்டா என்னுடைய தந்தையை நான் அரவணைப்போடு கட்டி பிடிக்கிறேன், என்ன பையன் தங்கச்சி எங்க அம்மா பிடிக்கிறேன்?
என்ன நான் ஒன்றும் பிரிவு கொடுக்கலையா? நீங்க மட்டும் ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒன்று பிடிச்சிக்கிறீங்க.
ஏண்டா இது என்ன ஊர்ல திருவிழா நடக்குது, சாமி ஊர்வலம் எங்க வீட்டாள் பிரிவு கேட்கறேன்.
எங்க கேப் கிடைக்குன்னு பாக்குறியாடா நீ?
பாசம் பாசமா.
மகனே நீ போடா.
பாசத்தையே காட்டுத.
போ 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 போ.
போ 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 போ.
ஏண்டா இப்ப ஏதோ சொன்னா நாங்க வீடு உனக்கு தெரியுமா?
என்னங்க யாரு ஸ்ரீதேவி வீடு தானே? எனக்கு தெரியும்.
பாப்பா பெண்கள் போங்க.
வா நான் காட்டுறேன். ஓ ஓ ஓ.
என்ன இது? தங்கை சீராவி சென்றால் காட்டு மாரியம்மனை வணங்கிட்டு வருகிறேன் என்று இதுவரை காணவில்லை. தங்கைக்கு என்ன ஆபத்து நேர்ந்ததோ ஒன்றுமே புரியவில்லை. தங்கையை பார்க்காமல் ஒருபோதும் நான் இருந்தது கிடையாது. என்னாச்சு தெரியலையே, பார்க்காம.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்கனி கேளுங்கண்ணா, உளரல உளர்.